கடந்த ரெண்டு வருடமாக vidaamuyarchi vidaamuyarchiன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கொண்டிருந்தது. நேற்று முப்பத்தி ஓராம் தேதி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அஜித் ரசிகர்கள். காரணம் என்னன்னா, அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வரப்போகுதுன்னு, அதுவும் குறிப்பாக பன்னெண்டு ஏழு அப்படின்னு பன்னெண்டு ஏழுக்கு ட்ரெய்லர் வரும். இதுக்கு இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்புக்கான காரணம் என்னன்னா, துணிவு வாரிசு இந்த படம் முடிஞ்ச பிறகு இதன் பிறகு ஏகே சிக்ஸ்டி டூ அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட படம் விக்னேஷ் சிவனை வச்சு, அந்த ஏகே சிக்ஸ்டி டூன்னு அந்த படம் அப்படியே தொடர்ந்து இருந்தால் அஜித் அந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்து குட் பேட் அக்லி முடிச்சுட்டு இந்த மூணாவது படம் கூட போயிருப்பாருன்னு ரேஞ்சுக்கு வந்தாச்சு. அந்த படத்து மேலே ஏற்பட்ட சில விஷயங்கள் அதெல்லாம் வந்து விக்னேஷ் சிவன் வெளியேற்றப்பட்டது. இப்போ என்ன ஆகிப்போச்சு, நயன்தாராவுடைய சாபம் இன்னும் அப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, இது முப்பத்தி ஓராம் தேதி vidaamuyarchiயோட ட்ரெய்லர் ஒன்று அத்தனை பேரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக வந்து அஜித் ரசிகர்கள் கொண்டாட்டமான ஒரு மனநிலையில இருந்தாங்க. அது காரணம் திரும்பவும் தான் வந்து ஏன்னா vidaamuyarchi எப்படியும் கொண்டாடி தீரணும். வருகிற ஜனவரி பத்தாம் தேதி அது ஒரு பெரிய படமாக ஒரு தலை பொங்கலாக இருக்கும்னு எதிர்பார்த்த பொழுது திடீர்னு லைக்கா கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு, ஒரு அறிக்கையே வந்துருச்சு. வந்து படம் வந்து தள்ளி போகுது அப்படின்னு எந்த காரணமும் சொல்ல அவங்க வந்து படம் தள்ளி போகுதுன்னு ஒட்டு மொத்தமாக இந்த சோசியல் மீடியாவுக்குள்ள இறங்கி ஒவ்வொரு ரசிகர்களும் தங்களுடைய கோபத்தை காமிச்சதை தவிர பார்த்தீங்கன்னா அந்த படம் சம்பந்தப்பட்டவர்கள் ஒவ்வொருத்தையும் வந்து அப்படி வந்து வசைப்பாடினாங்க. கெட்ட கெட்ட வார்த்தையிலெல்லாம் திட்ட ஆரம்பிச்சாங்க. இது கோபத்துடைய வெளிப்பாடு தான். காரணம் என்னன்னா, திரும்ப சொல்றது, விக்னேஷ் அந்த படம் வெளியேற்ற பிறகு யார் அந்த படத்துடைய டைரக்ட் பண்ண போகுதுன்னு ஒவ்வொருத்தராக கொண்டு வந்தாங்க. அஜித் ரொம்ப விரும்பின ஆள் வந்து பிரசாந்த் நீல், கேஜிஎஃப் டைரக்டர் வந்து பிரசாந்த் நீல் கிட்ட பேசி அப்புறம் வந்து அவர் ஆல்ரெடி ஒரு படத்துல வந்து கமிட் ஆகிட்டா உங்களை வச்சு படம் பண்றதுக்கு நான் ரொம்ப விருப்ப விருப்பப்படுறேன்னு சொல்லி அப்புறம் விஷ்ணுவர்தன் கிட்ட பேசின பில்லா டைரக்டர் கிட்ட பேசி அதை கடைசியா மகிழ் திருமேனின் முடிவானது. மகிழ் திருமேனியை ஃபிக்ஸ் பண்ணதே வந்து அஜித்துடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா அப்படின்னு அவர் சொன்னாங்க. அவர் சொன்ன கதையெல்லாம் ஓகே, சரி மகிழ் திருமேனிக்கும் அஜித்துக்கும் எப்படிங்க ஒத்து போகும், மகிழ் திருமேனி ரொம்ப ஸ்லோவாக எடுப்பார், அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ரீடேக் கேட்பாரு. அஜித் விஜய் மாதிரியான ஹீரோக்கள் பெரும்பாலும் இந்த மாஸ் ஹீரோக்களுக்கு நீங்கள் ரீடேக் கேட்க மாட்டாங்க. வந்து ரீடேக் கேட்டால் டென்ஷன் ஆகிடுவாங்க, ரீடேக்கே கேட்க மாட்டாங்க. இது ரீடேக் எடுக்கும்போது என்ன ஆகுன்னு இதெல்லாம் மீறி இந்த படத்துக்கு அப்டேட்டே வராமல் இருந்தது அப்படின்ற பொழுதுதான் இந்த படத்துக்கு நான் தலைப்பு வந்து vidaamuyarchiன்னு வச்சு அந்த பிறகு அஜர்பைஜான் ஒரு நாட்டை யார் செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. அஜித் தான் மேபி செலக்ட் பண்ணாரு. ஏங்க அந்த நாட்டுக்கு போனாங்க, இவங்க இருக்கிற நாட்டெலாம் விட்டுட்டு அப்படின்னு வந்து டீசர் வந்தப்போ நமக்கு தெரிய ஆரம்பிச்சது. கரெக்டாக அந்த இந்த அஜர்பைஜானை செலக்ட் பண்ணதுக்கான காரணம் என்னன்னு டீசர்லேயே நமக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஒருவேளை ட்ரெய்லரா இல்லை படமா வரும்பொழுது அதுக்கான ரீசன் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த அஜர்பைஜானுக்குள்ள போகும்பொழுது தான், போன பிறகுதான் படப்பிடிப்பு குழுக்க பெரிய சவால் ஆயிடுச்சு. கடுமையான பனிப்புயல், மணல் புயல், அதை தாண்டி வந்து அங்கே இருக்கிற சூழ்நிலை, அப்புறம் லாங்குவேஜ் ப்ராப்ளம், சுட்டு போட்டால் கூட யாருக்குமே இங்கிலீஷ் தெரியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா கடுமையான விலைவாசி அங்கே வந்து நீங்கள் அவங்களே பார்த்தீங்கன்னா எது வாங்குறதாலும் ஒரு பக்கம் துபாய்க்கும் இன்னொரு பக்கம் துருக்கிக்கும் இல்லை ரஷ்யாவுக்கும் தான் போக வேண்டிய ஒரு நிலைமையில இருந்திருக்காங்க.
இந்த படத்துக்கு ஏன் போனாங்கன்னா ஒரு கட்டத்துல அந்த டீம் அப்படியே இங்க சென்னைக்கு வந்துட்டாங்க. வந்த பிறகு என்ன ஆயிப்போச்சு, vidaamuyarchi டிராப்ன்ற ஒரு பேச்சு அடிபட்டது. அவ்வளவுதாங்க, கைவிடப்பட்டது vidaamuyarchi அப்படின்னு எங்கெங்களோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க அது பாதி கிணற தாண்டிட்டாங்க. இந்த நேரத்துல விஜா vidaamuyarchi டிராப்னா என்ன ஆகணும் பொழுதுதான் அஜித் சொல்லி ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆச்சு. நீங்களாம் பார்த்துருப்பீங்க. வந்து ஒரு அம்மர் கார்ல அஜித்தும் பக்கத்துல ஆர்வம் உட்காந்துருக்கிற மாதிரி அந்த அம்மர் கார் வந்து அப்படியே பல்ட்டி அடிக்கிற மாதிரியான ஒரு இது இருக்கும். பார்த்துட்டு அஜித் பதறுவார். குறிப்பாக ஆரவுக்கு ஏதாவது ஆயிட போகுது அப்படின்றதுக்காக அவர் வந்து அவரை போட்டு உழுக்குவார். இந்த காட்சி பெரிய வைரல் ஆச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, vidaamuyarchi இன்னும் படப்பிடிப்பில் தான் இருக்கு, அது கைவிடப்படவில்லை அப்படின்னு. இதெல்லாம் மீறி படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுமா, கிறிஸ்மஸுக்கு ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு எதிர்பார்த்ததுல பொங்கலுக்கு ரிலீஸ், இந்த வாட்டி தலை பொங்கல் அப்படின்னு சொன்ன பொழுதுதான் அந்த படத்தினுடைய டீசர் வந்தது. அந்த டீசரை கொண்டாட ஆரம்பித்தார்கள். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த டீசர் பார்த்த பிறகு என்னையா இது பிரேக் டவுன் படத்தை அப்படியே அப்பட்டமா அடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வந்தது. இது பிரேக் டவுன் படக்குழுவுக்கும் தெரிய ஆரம்பிச்சு அவர்கள் வந்து லைக்கா நிறுவனத்தோட இந்த படத்தை வந்து எங்கிட்ட போட்டு காமிங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும், இல்லைன்னா வந்து ஒரு நூத்தி முப்பது கோடி நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான அதிகாரப்பூர்வமற்ற ஒரு தகவல்லாம் இருந்தது. மேபி அவங்க என்னன்னா லைக்கா நிறுவனத்துல சொன்ன பதில் என்னன்னா, நாங்கள் படத்தை காமிக்கிறோம், பிரேக் டவுனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் முடிஞ்சாச்சு. மேபி இன்ஸ்பயர் ஆகி இருப்பேன்னா அந்த பிரேக் டவுன் படத்தை நானும் பார்த்துருக்கேன். வந்து ரொம்ப ஸ்லோவாக போவோம். அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு பேர் தான் நடிச்சிருப்பாங்க. ஒரு கணவனும் மனைவியும் கிளம்பி போவாங்க. மனைவி ஒரு கட்டத்தில் காணாமல் போயிடுவா, கடத்தப்பட்டிருப்பா. அந்த கடத்தப்பட்ட அந்த மனைவியை அந்த கணவன் தேடுவான், பாஷை தெரியாத ஊர்ல. நம்ம எல்லாரையும் பார்த்தா வெள்ள மாதிரியே இருப்பாங்க. வந்து இப்போ நம்ம இந்த அஜர்பைஜானை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கூட அங்கே இருக்கிற மக்கள், அங்கே இருக்கிற தோற்றம், அங்கே இருக்கிற சூழ்நிலை, அந்த மலைகள், இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கனெக்ட் ஆகுது. ஓகே, இதெல்லாம் மீறி ஆயிடுச்சு. வந்து இந்த ரெண்டு வருஷமா காத்திருந்த இந்த ரசிகர்களுக்கு இப்போ வந்து இந்த சாங்கு ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்தது இல்லைங்களா, அதை வேற லெவலில் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் திடீரென்று லைக்கா நிறுவனம் ஏன் இந்த படத்தை கைவிட்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் நாம் இறங்கி விசாரிச்ச போது தான் தெரியுது. வந்து லைக்காவுக்கு ஆல்ரெடி பொருளாதார சிக்கல் இருக்குது, ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இருக்குது. அது காரணம் இந்தியன் டூவில் ஏற்பட்ட ஒரு விஷயம். முப்பத்தி ஒன்னாம் தேதி நைட்டு வரைக்கும் ஜூம் காலில் ஒரு பக்கம் லண்டன்லேருந்து சுபாஷ்கரன், இன்னொரு பக்கம் சிங்கப்பூர்லேருந்து அஜித், அப்புறம் வந்து இங்கே அஜித்துடைய மேனேஜர், பட சம்பந்தப்பட்டவர்கள்லாம் வந்து ஜூம் காலில் பேசியிருக்காங்க. பேசி கடைசி வரைக்கும் அதை ஷார்ட் அவுட் பண்ண முடியல. ஏன்னா புத்தாண்டு கொண்டாடுறதுக்காக அஜித் வந்து ஃபேமிலியோட சிங்கப்பூர் போயிட்டாரு. கடைசியில் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இதை ஒன்றுமே பண்ண முடியாது, படத்தை வந்து தள்ளி தான் போட முடியும் அப்படின்ற சூழ்நிலைக்கு நேற்று மாலையே அவர் முடிவு செஞ்சுட்டாங்க. சரி, ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்குமா கடைசி கட்டம் அப்படின்னு வாங்க இல்லைங்களா, ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுவோம், ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணுவாங்க, என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்னு. அது மாதிரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு இல்லை ரைட் நம்ம வந்து டிக்ளேர் பண்ணிடுவோம் அப்படின்னு அறிவிப்பு. இதுல என்ன ஒரு விசேஷம்னா, ஏங்க புத்தாண்டு அதுவுமா நல்ல நாள் அதுவுமா ஒரு நல்ல செய்தி கொடுப்பீங்கன்னு பார்த்தா வந்து படம் தள்ளி போகுதுன்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க அப்படின்ட்டு அஜித் ரசிகர்கள் பயங்கர அப்செட். இதை தாண்டி இண்டஸ்ட்ரியில பெரிய அப்செட்டு, குறிப்பாக தியேட்டருக்காரங்க, விநியோகஸ்தர்கள்.
ஏன்னா உண்மையிலே பொங்கல் ஃபெஸ்டிவல் இருக்குல்ல, இந்த பத்து நாள் லீவை வந்து அதை மிக சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய படங்கள் தான் மிகப்பெரிய ஹிட் படங்கள் சொல்லலாம். இது மாதிரி நீங்கள் விஜய், அஜித், ரஜினிகாந்த் படங்கள் தான் அந்த பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு நிஜமான ஒரு பொங்கல். காரணம் என்னன்னா, அந்த பத்து நாள் லீவை வந்து நீங்கள், ஏன்னா படம் சூப்பர் ஹிட்டாக இருந்ததுன்னா ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவாங்க, சுமாராக இருக்குதுன்னா படம் பார்த்துருவாங்க, மொக்கையாக இருந்தால் கூட வந்து ரைட்டுங்க ஒரு முறை படம் போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வருவாங்க. அதனால் தான் விடாமுயற்சி வரப்போகிறதுனால தான் சில படங்கள் தள்ளி போக ஆரம்பிச்சது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்கிரீன்ஸ் இருக்குன்னா கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது ஸ்கிரீன்ஸ் வந்து விடாமுயற்சி தான். இன்னொரு பக்கம் வணங்கான் வந்து ஓகே பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் கேம் சேஞ்சர். கேம் சேஞ்சர் வந்து சங்கருடைய படமாக இருந்தாலும் அது ராம் சரண் நடிச்சிருக்கிறதுனால இங்க உள்ள ஆடியன்ஸ்க்கு அது ஒரு டப்பிங் படம் ரேஞ்சில் தான் பார்ப்பாங்க. ஒருவேளை கேம் சேஞ்சர் கேஜிஎஃப் மாதிரி காந்தாரா மாதிரி அந்த படம் வந்து ஹிட் ஆகி போச்சுன்னு வச்சுக்க, அது ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டா மாறலாம். அது இதெல்லாம் மீறி தியேட்டர்களுடைய அத்தனை பேருடைய எதிர்பார்ப்பு வந்து விடாமுயற்சி தான் இருந்தது. இன்னைக்கு இண்டஸ்ட்ரியே வந்து ஓப்பனிங்கே இப்படி வந்து ஒரு பெரிய இழப்பீடா இருக்குது அப்படின்னு. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருநூத்தி நாற்பத்தி எட்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அதுல வெறும் பதினெட்டு படம் தான் ஹிட் படம். பதினெட்டு படங்கள் மட்டுமே வசூல் படங்கள், பத்து பர்சன்ட் கூட இல்லை. இண்டஸ்ட்ரிக்கு ஆயிரம் கோடி ரூபாய் நஷ்டம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஒரு ஆண்டோட துவக்கமே இப்படி ஒரு யூட்டர்ன் அடிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் நடந்தால் என்ன ஆகிறது அப்படின்னு ஏகப்பட்ட அப்செட் ஆகிட்டாங்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அப்படி ஒதுங்கி போயிருந்த மீடியம் மினிமம் பட்ஜெட் படங்கள்லாம் இருக்குல்ல, ஒரு அஞ்சு ஆறு படங்கள் ரெடி ஆயிட்டு இருக்கு வேக வேகமா. இதுல இதுல ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்ல வரேன்னா, இந்த படங்களுக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டி இருக்க போறதுல, பெரிய ஓப்பனிங் இருக்க போறதுல. காரணம் என்னன்னா, முகம் தெரியாத ஹீரோக்கள், கதை என்னன்னு தெரியாது. ஓகே, ஒரு ஃபெஸ்டிவலுக்காக இப்போ இப்போ சென்னை மாதிரியான பெருநகரில் இருக்கிறவங்க ஊருக்கு போயிருப்பாங்க. ஊர்ல வந்து எவ்வளோ தூரம், இப்போ சென்னை மாதிரியான பெருநகரில் ஒரு மால் இருக்கு, பீச் இருக்கு, வள்ளுவர் கோட்டை இருக்கு, விஜிபி இருக்குன்னு போவாங்க. ஊர்ல போனவங்க ஒரு ப பெரும்பொங்கல், மாட்டு பொங்கல், கண்டு பொங்கல் கொண்டாடிட்டு மீதி இருக்கிற நாட்டில் தேட்டருக்கு தான் போவாங்க. அப்படி தேட்டருக்கு போகும்போது சரி இந்த படத்துல என்னதான் இருக்குது, அந்த படத்துல என்னதான் இருக்குன்னு போகும்பொழுது இந்த படங்களில் ஒரு அஞ்சு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுங்க, ஒரு மினிமம் பட்ஜெட் இல்லை குறைஞ்ச பட்ஜெட்ல அந்த படங்கள் ஒரு ரப்பர் பந்து மாதிரியோ ஒரு மகாராஜா மாதிரியோ ஒரு வாழை மாதிரியான ஒரு படங்கள் அமைந்து விட்டால் அந்த படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதில் ஒரு கெட்டதுலேயே ஒரு நல்லதுன்னுவாங்க. அப்படி எதிர்பார்ப்போடு இருக்குது. இதையெல்லாம் தாண்டி வணங்கான் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் அதை பெரிய ஆவலோடு எதிர்பார்த்துருக்காங்க. ஏன்னா பாலா வந்து பெரிய பதினோரு வருடங்களுக்கு பிறகு வந்திருக்கிறாரு. அருண் விஜய்க்கு முக்கியமான படம். கேம் சேஞ்சரும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான செலவு பண்ணியிருக்காங்க. அது தமிழ் ஆடியன்ஸுக்கு கனெக்ட் பண்ற மாதிரி சங்கர் சில காட்சிகள்லாம் சேர்த்துருக்காங்கன்றாங்க. இதெல்லாம் மீறி இந்த அஞ்சு ஆறு படங்கள் படங்கள் சின்ன படங்கள், இதுல ஒரு மூணு நாலு படங்கள் கிளிக் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. இதே மீடியாக்கள் தான். ஏன்னா மீடியாக்கள் தான் நீங்கள் வந்து தேட்டர் வாசலில் ரிவ்யூ பண்ணக்கூடாது, காம்பவுண்ட் சுவரான நிற்கக்கூடாது, பப்ளிக் பைட்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா? அந்த படங்களுக்கு இந்த தேட்டர் வாசலில் நின்று ரிவ்யூ எடுக்கிறது, ரிவ்யூ போடுறது, பப்ளிக் பைட்ஸ் எடுக்கிறதுலாம் உதவிகரமாக இருக்கும். அப்படி உதவிகரமாக இருந்து அந்த படங்கள் ஏதாவது ஹிட்டானால் அந்த படங்கள் ரப்பர் பந்து மாதிரியோ மகாராஜா மாதிரியோ வாழை மாதிரியோ பேசக்கூடிய படமாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.